Sainath builders, Chennai ராஜகீழப்பாக்கத்தில் ready to occupy new flat, மாத வாடகை பட்ஜெட்டில் இஎம்ஐ.
ஈரான் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபடுவதாக கூறி அந்நாட்டின் மீது கடந்த ஜூன் 13ம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஈரானும் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் மூலம் பதிலடி கொடுத்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே போராக வெடித்தது. தொடர்ந்து ஜூன் 22ம் தேதி ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா போர் விமானங்கள் குண்டு வீசியது. பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. அதன்பின் போர் முடிவுக்கு வருவதாக இரு நாடுகளும் அறிவித்தன. ஒரு வழியாக இஸ்ரேல் ஈரான் போர் முடிவுக்கு வந்துவிட்டதாக கருதப்பட்டது. ஆனால் அதிர்ச்சியளிக்கும் விதமாக மீண்டும் எந்நேரத்திலும் போர் வெடிக்கலாம் என ஈரான் உச்ச தலைவரின் தலைமை ராணுவ ஆலோசகர் ரஹீம் தெரிவித்துள்ளார். நாங்கள் போர் நிறுத்தத்தில் இல்லை, போரின் கட்டத்தில் உள்ளோம். எங்களுக்கும் அமெரிக்கா இஸ்ரேல் இடையே எந்த ஒழுங்குமுறை ஒப்பந்தமும் எழுதப்படவில்லை. இன்னொரு போர் நடக்கலாம், அதன் பிறகு இனி போரே நடைபெறாது. நாங்கள் ஏவுகணை, ட்ரோன் மற்றும் சைபர் தாக்குதல் உத்தியை வலுப்படுத்த வேண்டும் என அவர் கூறினார். இதனால் சர்வதேச அளவில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் ஏவுகணை வீசி ஈரான் சோதனை நடத்தியுள்ளது. நிலையான சக்தி 1404 என பெயரிடப்பட்ட இந்த ராணுவ நடவடிக்கையின் போது வடக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் ஓமன் கடலில் ஏவுகணைகள் பரிசோதிக்கப்பட்டது. மேலும் போர்க்கப்பல்கள், விமானங்கள், மின்னணு போர்க்கருவிகள் பயன்படுத்தப்பட்டதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. ஈரானிய போர்க்கப்பலான IRIS சபாலன் மற்றும் கோர்வெட் IRIS கனவே ஆகியவற்றிலிருந்து இந்திய பெருங்கடல் பகுதியை நோக்கி ஏவுகணைகள் பாய்ந்தன. இது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு நேரடியாக விடுக்கப்பட்ட சவால் என ஈரான் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.